Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில இருளின் ஆதிக்கங்கள் எப்பொழுதெல்லாம் காணப்படுகிறது? ஒரு மனுஷனுக்கு இரு பக்கங்கள் இருக்கிறது. ஒன்று இருள், இன்னொன்று வெளிச்சம். அந்த இரு பக்கத்துல இருள் என்பது எதை குறிக்கிறதுனா, கடந்த காலத்துல நம்ம செய்து வந்த பாவங்கள், பாவ வாழ்க்கையை குறிக்கிறது. இந்த வெளிச்சம் எதை குறிக்கிறதுனா, இனிமே நம்ம வாழ போகிற வெளிச்சத்தின் வாழ்க்கையை, பரிசுத்தத்தின் வாழ்க்கையை குறிக்கிறது. எல்லாருக்குமே ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கு இல்லையா? எல்லாருமே பாவிகளா இருந்திருப்போம், தேவனுக்கு கீழ்ப்படியாதவர்களா இருந்திருப்போம். ஆனா முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த இருள்ல என்னெல்லாம் வரும் நல்லா யோசித்து பாருங்க. அந்த இருளுனாலே பிசாசின் கிரியைகள் இருக்கும், தீய சக்திகளின் ஆதிக்கங்கள் இருக்கும். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இருள் நேரத்தில் தான் விஷப்பூச்சிகளும் எல்லாம் வெளியே வந்து சுத்த ஆரம்பிக்கும். ஏன்னா அப்போ மனுஷன் நடமாட்டம் இல்லை, வெயில் தன் மேல படலை. ஒரு சில இடங்கள்லாம் ஓவர் ஹீட்டாக இருந்தால் பாம்பு பூச்சி குட்டி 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 பூச்சியாலெல்லாம் போக முடியாது. இருள் வந்து குளிர்ச்சியான வேலை. அந்த நேரத்துல யாரும் தன்னை பார்க்க மாட்டாங்க, எந்த மனுஷன் நடமாட்டமும் கிடையாது, ஃப்ரீடமா போகலாம். அப்படிங்கிறதுனால இருளில் தான் விஷப்பூச்சிகள் நடமாடும், திருடர்கள் நடமாடுவார்கள், பிசாசின் கிரியைகள், சூனியம், மந்திரம், செய்வனன்னு சொல்லி இப்படிப்பட்ட நிறைய காரியங்கள் இருளில தான், மறைவிடத்துல தான் செய்யப்படுகிறது. 91வது சங்கீதத்துல இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது. 5வது வசனமும் 6வது வசனமும். 5வது வசனத்துல இரவில் உண்டாகும் பயங்கரம், இரவில தான் பயங்கரமான சூழ்நிலைகள் வருது. 6வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இருளில் நடமாடும் கொள்ளை நோய். ஒரு கொள்ளை நோய் கூட இருளில தான் வருமா. ஏன்னா சில நேரத்துல அது உஷ்ணமா இருக்கிற காரணத்துல அதனால செயல்பட முடியாது. அது குளிர்ச்சியா இருந்துச்சுன்னா என்ன பண்ணும், வைரஸ் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மல்டிப்ளை ஆயிட்டே இருக்கும். அப்போ நன்றாக கவனித்து பார்க்கும் பொழுது நம்ம இருளுக்கு இடம் கொடுத்தோமானால், நம்ம இன்னும் இருளிலே இருக்கிறோமானால் நமக்குள்ள என்னெல்லாம் வருமா? கொள்ளை நோய் வருமா, நமக்குள்ள பிசாசின் ஆதிக்கங்கள் இருக்கும், நமக்குள்ள சூனியம் மந்திரம் கூட நம்மளை பழிக்க செய்யும், நம்மை தொடும் சாபங்கள் நமக்கு பழிக்கும். இப்படி நிறைய காரியங்கள் சொல்லலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம இதுல இருந்து பார்க்க முடியும். 1 யோவான் 2ஆம் அதிகாரத்துல 8, 9 இந்த 10வது வசனங்களெல்லாம் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து நான் உங்களுக்கு அதை வாசித்து காட்ட விரும்புகிறேன். 9வது வசனம், ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் இதுவரைக்கும் இருளிலே இருக்கிறான். எப்படி சொல்றாரு? தன் சகோதரனை பகைத்தாலே அவன் எப்படி இருக்கிறானா, இதுவரைக்கும் அவன் வெளிச்சத்துக்கே வரல, அவன் இன்னும் இருளில் தான் இருக்கிறான். அடுத்து 10வது வசனம் பாருங்க, தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலை கொண்டிருக்கிறேன் என்று சொல்லியும் அவனிடத்தில் இடரல் ஒன்றுமில்லை. ஆனா அந்த 11வது வசனம், தன் சகோதரனை பகைக்கிறவன் இருளிலே இருந்து இருளிலே நடக்கிறான், இருளானது அவன் கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறது.
குருடாக்கினபடியால் அந்த வசனம் போட்டிருக்கிறது. அப்போ நீ இருள்ல இருந்தா எது நல்லது எது கெட்டது யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாது. ஏன்னா அந்த இருள் ஆதிக்கம் உன்னை ஆளுகைக்குள்ள வச்சுக்கும். இருள் தான் உன்னை ஆளுகை செய்யும். இருள் என்ன சொல்லுதோ அதன்படி தான் நீ நடப்ப. எது நல்லது கெட்டதுன்னு தெரியாது. இருளா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அப்படியே ஸ்ட்ரெயிட்டா போய் லைட் போடுவாங்களா? அப்படியே ஸ்ட்ரெயிட்டா போய் கரெக்டான பொருளை எடுப்பாங்களா? தடவி தடவி தேடி தேடி தான் போகணும். ஏன்னா எங்க என்ன இருக்குன்னு தெரியாது. ஆனா வெளிச்சமா இருந்து பாருங்க, அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? நேரா போவோம், நமக்கு என்ன தேவை எடுத்து கொண்டு வரும். அப்படித்தானேங்க. அதுக்குதான் மல்கியா 4ஆம் அதிகாரம் 2வது வசனம் இப்படியா சொல்லுகிறது, ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும், நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். இந்த வசனம் எவ்வளவு அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. நீதியின் சூரியனாம் இயேசு கிறிஸ்து என்கிற அந்த வெளிச்சம் இருளாகிய நம்மேல் உதிப்பதினால் அது இருள் எல்லாம் மறைந்து நம்ம என்ன பண்ணுவோமா? பிரகாசிக்கப்படுவோம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? இருளில் நடமாடும் கொள்ளை நோய் பயங்கரம்னு சொல்லிட்டு நம்ம இருளில் இதெல்லாம் இருக்கும்னு பார்த்தோம். அந்த மாதிரி எதுவுமே இல்லாம இதுல சொல்லப்பட்டிருக்கிறது, உன் செட்டைகளின் கீழே என்ன இருக்குமா? ஆரோக்கியம் இருக்கும். எந்த நோயும் உன்னை அண்டாது, எந்த விதமான பிசாசின் கிரியைகளும் உன்னை நெருங்காது, சாப கேடுகள் உன்னை நெருங்காது, அநீதி உன்னை நெருங்காது, துன்மார்க்கம் உன்னை நெருங்காது. ஆகினால நீ எப்படி இருப்ப? நடுப்பகல்ல அதிக அதிகமா பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல இருப்ப. ஏன்னா உன் மேல உதித்தது யாரு? நீதியின் சூரியன். ஆகையினால இருளின் ஆதிக்கம் ஒரு குடும்பத்துல இருக்குன்னா நீங்க எப்படிலாம் நடந்துப்பீங்களா? இந்த மாதிரி எல்லா விதமான காரியங்கள் இடறல்களுக்குள்ளாக நீங்க இருப்பீங்க. அப்ப நீங்க சோதிச்சுக்கணும், ஏன் எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வருது, ஏன் நான் நல்லா தானே இருக்கேன், ஆனாலும் என்னால வந்து பரிசுத்தமா வாழ முடியலையே, தவறு நடக்குதே, நிறைய கோளாறுகள் நடக்குதேன்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சு பார்க்கும்போது யோசிக்கணும், ஒருவேளை எங்கேயோ ஒரு தவறு இருக்குன்னு சொல்லி முழங்கால் படியிடுங்க. அந்த இருளின் ஆதிக்கத்தை உங்களை விட்டு அகற்றி நீதியின் சூரியன் உங்கள் மேல உதிப்பாரு. அப்பொழுது எல்லா இடரல்களும் நீங்கி ஆரோக்கியத்தோடு சமாதானத்தோடு தேவ சமூகத்திலே காணப்பட முடியும். தேவ பிள்ளைகளே, அப்படி செய்வீர்களானால் அதுவே உங்களுக்கு ஆசீர்வாதம். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. அப்பா, எத்தனையோ பேர் நான் பரிசுத்தமாய் வாழுகிறேன் என்று சொல்லியும் இன்னமும் அப்பா இருளிலே நடந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, அவன் இருளிலே இருந்து இன்னமும் இருளிலே நடக்கிறான் என்று தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை புரிந்து கொண்டவர்களாய் ஒளியின் பிள்ளைகளை வாழ அவர்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.